இயேசு எப்பத்தா என்று சொன்னால் திறக்கப்படும், பயப்படாதே. மாற்கு 7:34. வானத்தை அண்ணாந்து பார்த்து பெருமூச்சு விட்டு எப்பத்தா என்றார். அதற்கு திறக்கப்படுவாயாக என்று அர்த்தமாம். நமக்கும் வாழ்க்கையில் திறக்கப்பட வேண்டிய காரியங்கள் காணப்படலாம். அற்புதங்கள் நடக்க வேண்டியது இருக்கலாம். பரலோகம் திறந்து நமக்கானது அருளப்படும் வரைக்கும் நமக்குரிய அற்புதம் நடக்காது. கர்த்தர் நமக்கு திறக்கப்படுவாயாக என்று கட்டளையிட வேண்டும். அப்படி கட்டளையிடப்படாதவரை நமக்கானது பூட்டியே இருக்கும். நமக்கான அற்புதத்தை நாம் எதிர்பார்ப்பதில் எந்த தவறும் இல்லை. ஆனால் அதற்கான ஆதாரம் நம்மிடமில்லை. நம்மை உண்டாக்கிய நமது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவிடம் மட்டுமே உள்ளது. அவர் திறக்கப்படுவாயாக என்று கட்டளையிட்டால் போதும், எல்லாம் திறந்துவிடும். நாம் பிறந்ததிலிருந்தே நமக்கான வாசல் எப்பொழுதும் திறந்தே இருக்கிறது என்று யார் ஒருவராலும் சொல்லவே முடியாது. சிலர் வாழ்நாள் முழுவதும் போராடி பார்ப்பார்கள். அவர்களுக்கு திறக்கப்பட்டிருக்கவே திறக்கப்பட்டிருக்காது. அப்படியானால் இயேசு இன்னும் அவர்களுடைய வாழ்வில் இடைபடவில்லை என்ற அர்த்தம். யாருக்கெல்லாம் திறக்கப்பட்டிருக்கிறதோ அவர்களெல்லாம் பாக்கியவான்கள். அவர்கள் வாழ்நாள் முழுவதும் தேவனை துதித்து மகிமைப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். இங்கே ஒரு மனிதனுக்கு இரண்டு பிரச்சனைகள் இருந்தன. ஒன்று, அவன் கொன்னை வாயுடையவனாக இருந்தான். இது ஒரு பிரச்சனை. மற்றொன்று, அவன் செவிடனாகவும் இருந்தான். இரண்டும் திறக்கப்பட்டு ஒரு அற்புதம் நடக்க வேண்டும். அவனாக இயேசுவிடம் வரவில்லை, மற்றவர்கள்தான் அவனை அழைத்து கொண்டு வந்தார்கள். எந்த சூழ்நிலையிலும் அவரால் அற்புதம் செய்ய முடியும். மரித்தவனையே அவரால் எழச் செய்ய முடியும். ஆனால் எல்லா காலத்திலும் எல்லாவற்றையும் அவர் செய்வதில்லை. யார் யாருக்கு என்ன தேவைப்படுகிறதோ அதைத்தான் அவர் செய்வார். இந்த மனிதனுக்கு அவர் ஒரே நேரத்தில் இரண்டு அற்புதங்களை செய்தார். அவனுடைய வாயின் கட்டுகளையும் உடைத்து பேச வைத்தார். செவிகளையும் திறக்க வைத்தார். அதற்கு அவர் பயன்படுத்திய வார்த்தை தான் எப்பத்தா. அதற்கு திறக்கப்படுவாயாக என்று அர்த்தம். அவர் திறந்தால் யாராலும் பூட்ட முடியாது. உங்கள் வாழ்வில் திறக்கப்படாத ஏதாவது காரியங்கள் உள்ளவனவா? பயப்படாதிருங்கள். அவை உண்மையிலேயே திறக்கப்பட வேண்டியதிருந்தால் இயேசுவிடம் சொல்லுங்கள். அவர் எப்பத்தா என்று சொல்லி திறந்து வைப்பார். பயப்படாதிருங்கள். ஆமென்.